பாரதப் போர் உக்கிரமடைந்திருந்த தருணம் மாலை மங்கிய நேரம் கண்ணன் குந்தி தேவியுடனும் பாஞ்சாலியுடனும் பேசியவாறு அமர்ந்திருந்தான் அவன் சொல்வதை அமுதம் போல் பருகிக்கொண்டிருந்தார்கள் இருவரும் கண்ணனை விட்டால் அவர்கள் இருவருக்கும் வேறு யார்தான் கதி போரில் எத்தனை இறப்புகள் எத்தனை உயிர்கள் பலியாகிவிட்டன மனிதர்கள் மட்டுமல்ல யானைகள் குதிரைகள் இன்னும் இன்னும் எத்தனை நாட்கள் போர் என்னென்ன இழப்புகளை எல்லாம் தாங்க வேண்டியிருக்குமோ குந்தி தேவியிடமிருந்து ஒரு பெருமூச்சு புறப்பட்டது கண்ணா இதெல்லாம் ஏன் நடக்கிறது கேட்டால் குந்தி தேவி கண்ணன் நகைத்தான் பேசாதிருந்தான் பாஞ்சாலி சலிப்புடன் சொன்னார் தெய்வமான நீயே எங்கள் பக்கம் துணை இருக்கிறாய் அப்படி இருந்தும் ஏன் இத்தனை இழப்புகள் கண்ணன் பாஞ்சாலியை சற்று நேரம் கனிவோடு பார்த்தான் பின் சொன்னான் பாஞ்சாலி ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கு சமமான எதிர்ச்செயல் விளையும் அந்த எதிர்ச்செயலிலிருந்து யாரும் தப்பிக்க இயலாது இது பிரபஞ்ச விதி கல்லை மேலே தூக்கி போட்டால் கீழே விழும் மரத்திலிருந்து கனி ஒரு நாளும் மேலே பறந்து போகாது தண்ணீர் என்றால் பள்ளத்தை நோக்கிதான் பாயும் மேட்டை நோக்கி பாயாது நெருப்பு என்றால் சுடத்தான் செய்யும் இப்படி உலக இயக்கத்திற்காக எத்தனையோ விதிகள் இருக்கின்றன கர்ம வினை என்பதும் இவற்றைப் போன்ற ஒரு விதிதான் ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் அவன் அறியாமல் செயல்படும் விதி இது அதை அறிந்து கொண்டு நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செய்து வாழ்பவர்கள் பாக்கியசாலிகள் அவர்களுக்கு நல்லதே நடக்கும் அல்லாதவர்களுக்கு என்ன நடக்கும் பாஞ்சாலி யோசனையுடன் கேட்டாள் அல்லாதவர்கள் கர்ம வினையால் விளையும் துயரத்தை அனுபவிக்கத்தான் செய்வார்கள் இந்த போரில் இறக்கும் ஒவ்வொரு உயிரும் அதனதன் கர்ம வினையை அனுபவித்து அதன் முடிவில்தான் இறக்கிறது கடவுளின் திட்டப்படி நடக்கும் எதையும் நாம் ஏற்கத்தான் வேண்டும் விமர்சிக்கலாகாது விமர்சித்து பயனில்லை குந்தி தேவி திகைப்புடன் கேட்டால் கர்ம வினையிலிருந்து யாரும் தப்ப முடியாதா கண்ணா ஒருபோதும் தப்ப முடியாது மனிதர்கள் மட்டுமல்ல கடவுளே வினையிலிருந்து தப்ப முடியாது அப்போதுதான் பிரபஞ்சம் சரிவர இயங்கும் பாஞ்சாலி குறுக்கிட்டால் கடவுளே தப்ப முடியாது என்றால் நீ கூட வினையிலிருந்து தப்ப முடியாதா தப்ப முடியாது என்பதல்ல தப்ப மாட்டேன் தப்ப விரும்ப மாட்டேன் ஒரு விதியை வகுத்துவிட்டு அதிலிருந்து மீறினால் விதி எப்படி நியாயமாக செயல்பட்டதாக ஆகும் குந்தி தேவி கண்ணன் பேச்சில் சந்தேகம் கேட்டாள் கர்ம வினை என்றால் போன ஜென்மத்தில் செய்த செயல்களின் விளைவா இருக்கலாம் அப்படி இல்லாமலும் இருக்கலாம் இந்த ஜென்மத்தில் செய்த செயல்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே கூட எதிர்விளைவு நேரலாம் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதுதான் கர்மவினை முற்பகல் என்பது போன ஜென்மமாகவும் இருக்கலாம் இந்த முற்பகுதியாகவும் குந்தி தேவி ஆவலுடன் செய்வதற்கு இந்த ஜென்மத்திலேயே பலனுண்டா அப்படியானால் இந்த பிறவியிலேயே செய்த நல்லவற்றிற்கு இந்த பிறவியிலேயே நற்பலன் கிடைக்கும் அல்லவா கட்டாயம் கிட்டும் நீங்கள் எல்லாம் மிக நல்லவர்கள் அதனால்தான் என் துணை உங்களுக்கு கிட்டிருக்கிறது கடவுள் துணை நல்லவர்களுக்குத்தான் உண்டு ஆனால் ஒன்று ஒரு தாய் தான் பெற்ற குழந்தையை பொறுப்பில்லாமல் தண்ணீர் தெளித்து விட்டுவிட்டாலோ தண்ணீரிலேயே விட்டுவிட்டாலோ அதற்கான தண்டனையை அவள் அடையத்தான் செய்வாள் அதிலிருந்து அவள் தப்பிக்க இயலாது தண்ணீரில் விட்ட செயலை எண்ணி அவள் கண்களிலிருந்து இரவும் பகலும் கண்ணீர் வலிந்து கொண்டேதான் இருக்கும் இப்படி நிகழ்வதெல்லாம் தான் கர்மவினை என்கிறேன் பாஞ்சாலி கண்ணன் சொன்னதை வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தாள் ஆனால் கண்ணனின் வாசகங்களை கேட்ட குந்தியின் விழிகளில் நீர் திரையிட்டது அதை பாஞ்சாலி அறியாதவாறு முந்தானியால் துடைத்து கொண்ட அவள் மெல்ல கண்ணனிடம் கேட்டாள் தவறு செய்தவர்கள் கண்ணீர் விட்டு கரைந்தால் தண்டனையிலிருந்து தப்பிக்க இயலுமா தண்டனையின் வேகம் குறைக்கப்படலாம் ஆனால் பாதிக்கப்பட்டவர் நிலைமையில் இந்த கண்ணீர் என்ன மாற்றத்தை செய்ய போகிறது உதாரணமாக ஒரு தாய் தன் மகனை துறந்து விட்டாள் என்றால் அந்த தாயின் அழுகையால் மகனுக்கென்ன பயன் அவனுக்கு தாய் பாசம் கிட்டாமல் போனது போனதுதானே குந்தியிடமிருந்து ஒரு ரகசிய விம்மல் எழுந்தது அதை பாஞ்சாலி அறியாமல் இருக்க அவள் சிரமப்பட்டு அடக்கிக்கொண்டாள் கொண்டாள் பின் பொது கேள்வியாக கேட்பதை போல் தன் தனித்த கேள்வியை கேட்டாள் கண்ணா அப்படி குழந்தையை துறந்த தாய் கடவுளான உன்னை பிரார்த்தித்தால் அந்த குழந்தையும் தாயும் மீண்டும் இணைய வாய்ப்புண்டா அந்த குழந்தை எப்படி இனி தாயோடு இணையும் ஏனென்றால் அது குழந்தை என்ற பருவத்தை தாண்டி இப்போது வாலிபனாக ஆகியிருக்குமே சொல்ல முடியாது வாய்ப்பிருக்கலாம் ஆனால் பகிரங்கமாக அவனை தன் மகன் என அந்த தாய் ஒப்புக்கொள்ள முன்வந்தால் கர்மவினையின் விதி தண்டனையை சற்று குறைக்கலாம் மகனின் பொழியவும் ஓரிரு சந்தர்ப்பங்கள் கிட்டலாம் எப்படியானாலும் மகன் மனதில் தாயன்பை இழந்த துயரம் இருக்கத்தானே இருக்கும் அந்த துயரத்தின் தீவிரம் தாயை தண்டிக்கத்தானே செய்யும் இப்போது பாஞ்சாலி குறுக்கிட்டாள் கரும வினை என்று சொல்கிறாயே சபை நடுவே பலர் பார்த்திருக்க என் துச்சாதனன் துகிலை முற்பட்டானே அதற்கு நான் என்ன பாவம் செய்தேன் பாஞ்சாலி உன் இல்ல புதுமனை புகுவிழாவுக்கு முன்னொரு நாள் துரியோதனன் வந்தானே உனக்கு ஞாபகம் இருக்கிறதாம் தண்ணீர் எது தரை எது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் கால் வைத்து தடுமாறினான் அதை பார்த்து நீ சிரித்தாய் உன் வாய் துடுக்கு சிரிப்போடு உன்னை நிறுத்தவில்லை உன் தந்தை திருதராஷ்டிரர் பார்வை அற்றவர் என்று நினைத்தேன் நீயுமா என்று வேறு கேட்டாய் எந்த ஆண்மகன் ஓர் இளம் இலக்காரம் செய்யப்படுவதை சகிப்பான் உன் ஏளன சிரிப்பும் கேலி பேச்சும் துரியோதனன் மனதை பெரிதும் பாதித்தன அவனது மனத்தின் உணர்வலைகள் காற்றில் நெடுங்காலம் மிதந்து கொண்டிருந்தன ஒரு சந்தர்ப்பம் போது அந்த உணர்வலைகள் சடார் என்று துச்சாதனன் கரங்களில் ஊடுருவின இதுதான் உனக்கு நேர்ந்த துயரத்தின் காரணம் ஆனாலும் கடவுளை சரணடைந்ததால் உன் தண்டனை குறைக்கப்பட்டு நீ காப்பாற்றப்பட்டாய் பாஞ்சாலி திடுக்கிட்டவாறு கண்ணன் சொன்ன விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள் பின் பெருமூச்சோடு சொன்னாள் குழந்தை நடக்க தெரியாமல் தடுமாறி விழுவதை பார்த்து தாய்கூட சிரிப்பதுண்டு என் அறியா இத்தனை பெரிய தண்டனையாம் கண்ணன் நகைத்தான் அது அறியா செயல் என்பதால் உனக்கு தண்டனை கிட்டவில்லை ஓர் எச்சரிக்கை மட்டும்தான் உன் தரப்பில் செய்யப்பட்டது உன் மானம் காக்கப்பட்டது ஒரு பெண்ணை பலரறிய மானம் பங்கப்படுத்துவது என்பது தான் துரியோதனன் அதை செய்ய முனைந்தான் அதன் பொருட்டுதான் இந்த போர் இறுதியில் அவனுக்கான தண்டனையை கர்மவினை என்கிற விதி வழங்கும் பாஞ்சாலி குந்தி தேவி இருவரும் பரிதவிப்போடு கேட்டார்கள் கண்ணா கர்ம வினையிலிருந்து யாருமே தப்ப முடியாதா உன் பக்தர்களுக்கு கூட விதிவிலக்கு கிடையாதாம் கண்ணன் வளக்கரத்தில் ஏந்திய புல்லாங்குழலால் இடக்கரத்தை தட்டிக்கொண்டு எழுந்தான் புறப்பட எத்தனைத்த அவன் சொன்னான் கடவுளுக்கு கூட வினையை அனுபவிப்பதிலிருந்து விதிவிலக்கு கிடையாது என்று சொன்னேனே என் பக்தர்கள் என்னை பக்தி செய்வதால் கர்ம வினையின் பாதிப்பைக் குறைத்து அவர்களை காக்கும் பொறுப்பை நான் ஏற்பேன் என்பது நிச்சயம் இப்படி சொன்ன கண்ணன் சொல்லாமல் ஒரு செய்தியை மறைத்தான் முந்தைய ராமாவதாரத்தில் வாயியை ராமனாக மறைந்து நின்று கொன்றது சரியல்லவே அதனால் இப்போதைய கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு வேடனால் மறைந்து நின்று தான் கொல்லப்பட போவது உண்மைதானே எந்த செயலுக்கும் எதிர் செயல் உண்டு என்ற விதியில் கடவுளுக்கும் விதிவிலக்கில்லையே கண்ணன் நகைத்தவாறே விடை பெற்றபோது குந்தியும் பாஞ்சாலியும் அவனை வணங்கி வழியனுப்பினார்கள்